Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது முத்தப்பருவத்தின் ஐந்தாவது பாடல். முதலில் வருவது அம்மையின் வாழ்த்துப் பாடல். கதிராகி கண்ணுக்குள் ஒளியாகி காற்றாகி காற்றுக்குள் சுதியாகி சொல்லாகி சொல்லுக்குள் சுவையாகி சுயம்பாகி பதியாகி பதிக்குள்ளே புதிராகி பண்ணாகி பண்ணுக்குள் துதியாகி துதிக்குள்ளே துடிப்பாகி தொல் வினைகள் துடைப்பவளே. தொடர்வது முத்தப்பருவத்தின் ஐந்தாவது பாடல். கோடும் குவடும் பொரு தரங்க குமரித்துறையில் படுமுத்தும் கொற்கைத் துறையில் துறைவாணர் குளிக்கும் சலாபக் குவால் முத்தும் ஆடும் தன்துறை பொருணை ஆற்றில் படு தென்னிலா முத்தும் அந்தன் பொதிய தடம் சாரல் அருவி சொரியும் குளிர்முத்தும் வாடும் கொடி நுண் நுசுப்பொசிய மடவ மகளிர் உடனாடும் வண்டல் துறைக்கு வைத்து நெய்த்து மணம் தாழ் நறுமென் புகை படலம் மூடும் குழலாய் நின் கனிவாய் முத்தம் தருக முத்தமே. முக்கண் சுடர்க்கு விருந்திடு மும்முலையாய் முத்தம் தருகவே. இங்கே முத்துக்களின் அணிவகுப்பு அழகாய் வர்ணிக்கப்படுகிறது. நீண்ட கரையும் மலையும் மரங்களும் அலைகளும் நிறைந்த குமரிக்கடலில் விளையும் முத்து முதலில் வருகிறது. பின்பு பாண்டியர் துறைமுகப்பட்டினம் கொற்கையில் கடலில் மூழ்கி முத்து குளிப்போர் கொண்டு வந்து குவிக்கும் சிப்பிகளில் உள்ள முத்துக்களும் கூறப்படுகிறது. மக்கள் இறங்கி நீராடும் பெரிய நீர்த்துறைகள் உள்ள தாமிரபரணி ஆற்றில் வெண்ணிலவின் ஒளி சிந்து முத்துக்கள் வர்ணிக்கப்படுகின்றன. அழகிய குளிர்ச்சி பொருந்திய பொதிய மலையில் அருவி நீர் பாயத் தெறித்து விழும் நீர்த்துளிகளாகிய முத்துக்களும் வர்ணிக்கப்படுகின்றது. கொடி போன்ற மெல்லிய இடை வருந்த இளம் பெண்களுடன் விளையாடும் நெய் பூசிய வாச மணம் வீசும் அகில் புகை மறைக்கும் கரிய நிற கூந்தல் உடையவளே, நின் இனிய கனிவாயின் முத்தம் தருக. முக்கண் சிவனுக்கு விருந்திடும் அழகிய மூன்று கொங்கைகளை பெற்றவளே, முத்தம் தருகவே. இப்பாடலில் வர்ணிக்கப்பட்ட முத்தெல்லாம் முத்தல்ல, முத்துப் பல்லழகே உன் முத்தமே நல்முத்தாகும் முத்தாட வருகவே பித்தம் தீர முத்தம் தருக முத்தமிழே முத்தம் தருகவே. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். கோடு கரை, குவடு மலை, கொற்கை பாண்டிய நாட்டின் துறைமுகப்பட்டினம், துறைவாணர் நெய்தல் நிலத்தவர், சலாபம் முத்துக்குளித்தல், குவால் குவியல், தடம்சாரல் பெரிய மலைச்சாரல், நுண்ணுசப்பு நுண்ணிய இடுப்பு, மடவ மகளிர் இளமை உடைய மகளிர், வண்டல் விளையாட்டு, நெய்த்து நெய் பூசப் பெற்று. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
கோடும் குவடும் பொரு தரங்க குமரித்துறையில் படுமுத்தும் கோடும் குவடும் பொரு தரங்க குமரித்துறையில் படுமுத்தும் கொற்கை துறையில் துறைவாணர் குளிக்கோ சலாப குவால் முத்தும் கொற்கை துறையில் துறைவாண குளிக்கும் சலாப குவால் முத்தும் ஆடும் தன் துறை பொருணையாற்றில் ஆடும் தன் துறை பொருணையாற்றில் படு தென்னில முத்தோ அந்தன் புதிய தடஞ்சாரல் அருவி சொரியும் குளிர் முத்தோ அந்த புதிய தடஞ்சாரல் அருவி சொரியும் குளிர் முத்தோ வாடும் கொடினின் நொசுப்பொசிய வாடும் கொடினுன் நொசுப்பொசிய மடவ மகளே உடன் ஆடும் வாடும் கொடினுன் நொசுப்பொசிய மடவ மகளிர் உடன் ஆடும் வண்டல் துறைக்கு வைத்து நெய்த்து வண்டல் துறைக்கு வைத்து நெய்த்து மணம் தாழ் நறுமென் புகைப்படலம் மணம் தாழ் நறுமென் புகைப்படலம் மூடும் குழலாய் நின் கனிவாய் மூடும் குழலாய் நின் கனிவாய் முத்தம் தருக முத்தமே. மூடும் குழலாய் நின் கனிவாய் முத்தம் தருக முத்தமே. முக்கண் சுடர்க்கு விருந்து இடும் முக்கண் சுடர்க்கு விருந்து இடும் மும்முலையாய் முத்தம் தருகவே. முக்கண் சுடர்க்கு விருந்திடும் மும்முலையாய் முத்தம் தருகவே முத்தம் தருகவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரையம்பதியில் ஐயன் நடத்திய திருவிளையாடல்களாகும். மேருவை செண்டால் அடித்த திருவிளையாடல் தொடர்கிறது. திரப்புர உக்ரபாண்டியன் ஆட்சி புரிந்து வந்த காலத்தில் மீண்டும் மதுரையில் மழை வளம் குறைந்து பஞ்சம் ஏற்பட்டது. இதன் காரணம் அறிய முற்பட்ட போது மற்ற கிரகங்கள் யாவும் சூரியனை நோக்கி நின்று இருப்பதால் ஓராண்டு காலம் மழை பொழிய வாய்ப்பில்லை என தெரிய வந்தது. மனம் வருந்திய உக்ரபாண்டியனின் கனவில் இறைவன் சித்தராய் வந்து மேருமலை அருகே உள்ள குகையில் ஏராளமான செல்வம் உள்ளதாகவும் அங்கு சென்று மேருவை செண்டால் அடித்து அதன் செருக்கை அழித்து வேண்டிய அளவு பொருள் எடுத்துக்கொண்டு மீண்டும் அதன் வாயிலை மூடி உக்ரபாண்டியனின் லட்சினையை பதித்து வருமாறு கூறவும் அவ்வாறே செய்து உக்ரபாண்டியன் தமது குடிமக்கள் பசிப்பினி போக்கி மகிழ்வுடன் வாழ வைத்தான். இவ்வாறு செவ்வனே ஆண்ட உக்ரவழுதி தனது மகனும் பட்டத்து இளவரசனுமான வீரபாண்டியனுக்கு முடிசூட்டி சோமசுந்தரரின் திருவடி நிழலை அடைந்தான். இதன் பிறகும் ஈசன் இக்கோவிலிலும் மற்றும் மதுரை மாநகரிலும் பல்வேறு சமயங்களில் பலவிதமான உருவங்களைக் கொண்டு திருவிளையாடல்கள் பல நிகழ்த்தி இருப்பதும் பின்னி பிணைந்திருப்பவை. இம்மதுரையை அழிக்க எதிரிகள் நினைத்த போதெல்லாம் இறைவன் இதனை காத்து அருளி இருக்கிறான். எதிரிகள் நகரை அழிக்கும் சக்திகளை யானை, நாகம் மற்றும் பசுவின் உருவங்களில் அனுப்பியதை அறிந்த இறைவன் அவற்றை கல்லாகும்படி செய்து அருளினார்.
இவையே இன்று அந்தந்த வடிவங்களில் இந்நகரை அடுத்து அமைந்துள்ள யானைமலை, நாகமலை, பசுமலை ஆகியவையாகும். மேலும் ஐயனின் திருவிளையாடல்கள் நாளையும் தொடரும். முத்தப்பருவத்தின் ஐந்தாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்ததோடு ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.